வெளியேத்துங்க, எல்லாரும் வெளியேத்துங்க. சும்மா போட்டு எங்களை போட்டு தாலி வைக்கப்படாது.
அண்ணே டீம் கேப்டன் ரெடியா? அண்ணே கவர் வாங்க, அண்ணே மாடு கவர் வாங்க.
அப்போ விழா கமிட்டிக்கு வந்திருக்கவங்க ஒத்துழைப்பு கொடுங்க. வடமஞ்சி விட்டு கஷ்டம் வைடா.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி தமிழ்நாடு காவல்துறை ஆதி மேல சக்குடி M R Vijay brothers lava laddu காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஜாம்பவான் போல நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற ஒரு ஊர் ஆட்டக்காரர்கள் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, காலையும் சிறந்த காலை. இந்த இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ரேடியோஸ் உபயம் செய்த கல்லம்பட்டி ஸ்ரீ ரங்கா ரேடியோஸ் உரிமையாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஆடியோஸ் உபயம் செய்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் புகழ்.
மேலும் அத்தனை சுற்று மாடுகளுக்கு குத்து விளக்கு உபயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர்கள் கழுவம்பாறை சாமி குழு முனிச்சாமி இளைஞர்கள் கல்லம்பட்டி சார்பாக அத்துணை சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக துபாய் காரசார ஓட்டல் பாசல் பிரவீன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் ஐம்பத்தி ஐந்து கல்லம்பட்டி புதூர் ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் சின்ன மீரா முகமது அஜீஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக துபாய் புகழ் காரசார ஓட்டல் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற பார்சல் பிரவீன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தன்னுடைய தெல்ல தெளிவான ஒளிப்பதிவு மாட்டு விட்டுருக்கா மாட்டு விட்டுருக்கா.
மாட்டுங்க. நடந்த முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மேலவளவு கருப்பர்கள்.